திருச்சிற்றம்பலம். தமிழ்நாட்டில் சைவ சமய பக்தி இயக்கம் இந்து மதத்திற்கு நாலாயிரம் முதல் ஐயாயிரம் ஆண்டு பாரம்பரிய வரலாறு இருந்த போதிலும் கிபி நானூறு டு ஐநூறாம் ஆண்டுகளில் இந்திய துணை கண்டத்தில் சமணம் மற்றும் பௌத்த சமயங்களை அதிகமானோர் பின்பற்றினார்கள். சமண சமயத்தை தோற்றுவித்தவர் மகாவீரர் மற்றும் பௌத்த சமயத்தை தோற்றுவித்தவர் கௌதம புத்தர். சமணம் மற்றும் பௌத்த சமயங்களை பல்வேறு இந்து ராஜ்யத்தின் அரசர்கள் ஆதரித்தார்கள். ஐந்து முதல் பத்தாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் ஆழ்வாரின் பக்தி இயக்கம் வைணவத்தை பரப்பியது. அதே நேரத்தில், அதாவது ஆறு முதல் எட்டாம் நூற்றாண்டுகளில் தென் இந்தியாவில் நாயன்மார்களின் பக்தி இயக்கம் சைவ சமயத்தை குறிப்பிடும்படி அசூர வேகத்தில் பரப்பியது. இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான சிவாலயங்கள் கட்டப்பட்டன. அவற்றில் இருநூற்றி எழுபத்தி ஆறு மாபெரும் மன்னர்கள் மற்றும் பேரரசர்களால் கட்டப்பட்டது. அதே சமயம் நாயன்மார்கள் மற்றும் மாணிக்க வாசகர் தமிழில் ஒப்புயர்வற்ற கடவுளான சிவனை போற்றி மெய் சிலிர்க்க வைக்கும் பாடல்களை இயற்றி பாடினார்கள். அவர்களின் தமிழ் பாடல்கள் தேவாரம் மற்றும் திருவாசகம் என்று அழைக்கப்பட்டது. அவை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்று அழைக்கப்பட்ட இருநூற்றி எழுபத்தி ஆறு சிவாலயங்களில் சிவனை போற்றி பாடப்பட்டது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மற்றும் மற்ற துறவிகள் பாடல்களை பாடிய இருநூற்றி எழுபத்தி ஆறு கோயில்கள் தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களாக அழைக்கப்படுகிறது. இந்த பாடல்கள் மூலம் நாயன்மார்கள் இறை புகழை பாடினார்கள். அவர்கள் மனம் உருகி சிவபெருமானை போற்றி பாடிய இந்த பாடல்கள் மன மகிழ்ச்சி அளித்தது. அவர்களின் பக்தி மற்றும் இறைவனுடன் அவர்களின் உறவை வெளிப்படுத்தியது. பூமியில் பாடப்பட்ட பாடல்களில் தேவாரம் மற்றும் திருவாசகம் சிவபெருமானை பற்றி பாடப்பட்ட சக்தி வாய்ந்த பாடல்கள். திருமுறையின் பனிரெண்டு புனித பிரிவுகள். திருஞான சம்பந்த நாயனார் திருமுறை ஒன்று ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது தேவார பாடல்கள். திருமுறை இரண்டு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்று தேவார பாடல்கள். திருமுறை மூன்று ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தெட்டு தேவார பாடல்கள். மொத்தம் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு பாடல்கள். திருநாவுக்கரசு நாயனார் திருமுறை நான்கு ஆயிரத்தி எழுபது தேவார பாடல்கள். திருமுறை ஐந்து ஆயிரத்தி பதினைந்து தேவார பாடல்கள். திருமுறை ஆறு தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு தேவார பாடல்கள். மொத்தம் மூவாயிரத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் திருமுறை ஏழு தேவாரம் ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்கள். மாணிக்க வாசகர் திருமுறை எட்டு திருவாசகம் திருக்கோவையார் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு பாடல்கள். சில நாயன்மார்கள் திருமுறை ஒன்பது திருவிசைப்பா திருப்பல்லாண்டு முன்னூற்றி ஒன்று பாடல்கள். திருமூலர் திருமுறை பத்து திருமந்திரம் மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாடல்கள்.
காரைக்கால் அம்மையார், சேரமான் பெருமான், பட்டினத்தார், நம்பியாண்டார் நம்பி மற்றும் திருத்தொண்டர் ஆகியோர் திருமுறை பதினொன்று திருவந்தாதி ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தஞ்சு பாடல்களை பாடியுள்ளார்கள். சேக்கிழார் திருமுறை பனிரெண்டு நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு பாடல்கள் பெரிய புராணம். இருபத்தேழு துறவிகள் மற்றும் நாயன்மார்கள் மொத்தம் ஆயிரத்தி எட்நூற்றி முன்னூற்றி இருபத்தி ஆறு பாடல்களை எழுபத்தி ஆறு புத்தகங்களாக பாடியுள்ளார்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.